வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பன்னெண்டாம் தேதிக்கு உண்டான ஜோதிட விளக்கங்களை பார்க்கலாம். இப்போ பன்னெண்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தை பத்தி பார்க்கலாங்க. இது நாலாவது ஜாதகம். முப்பத்தி ரெண்டு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க நீங்க. நீங்க பிறந்தது வெள்ளிக்கிழமை, அதாவது தேய்பிற சதுர்தசி திதியில நீங்க பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. அப்பனா சித்திரை நட்சத்திர துலாம் ராசியில நீங்க பிறக்கக்கூடிய அமைப்பு. இந்த துலாமுக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா ரிஷபராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பேப்போ ராரி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மக நட்சத்திர சிம்ம ராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி மூல நட்சத்திர தனுசு ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? சரி, சித்திரை நட்சத்திர துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி செவ்வாய் தசை தான் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் ராகு பதினெட்டு வருஷம் இவன் வாட்டி வதச்சி எடுத்திருப்பான். அது எந்த ஒரு லக்கணத்துக்காக இருந்தாலும் ராகு நடக்கிற காலம் அப்பனுக்கு கஷ்ட காலம் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிறது குரு தசைங்க. இந்த குரு பதினாறு வருஷம் நடத்துறாரு. இந்த குருவை பொறுத்தளவுக்கு யாருக்கு நன்மை செய்வாரு, யாருக்கு தீமை செய்வாரு அப்படிங்கிறத வேணா நம்ம பார்த்துடலாம். இப்ப தீமை செய்யக்கூடியவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ரிஷப லக்னம், இன்னொன்று துலாம் லக்னம். இயற்கையிலேயே தீ தீமை செய்யக்கூடியவர் அவங்க லக்னத்துக்காரங்களுக்கு இந்த குருவை பொறுத்தளவுக்கு தீமை செய்வார். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா கடக லக்னமும் சிம்ம லக்னத்துக்கு தீமை செய்வார். சரி, யாருக்கு நன்மை செய்வார் இனிமேல் அதையும் பார்த்துருவோம். சரிங்களா? எந்தெந்த லக்கணத்துக்காரங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க, யோக பலனா இருக்கும் அப்படின்னம்னா தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கு யோக பலத்தை கொடுப்பாருங்க. சரிங்களா? தனுசு லக்னம் மீன லக்கணத்துக்கு மட்டும் இவர் யோக பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்குவோம். இவங்களுக்கு அமோகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம். இனிமேல் எக்ஸ்ட்ரா இதை பார்த்துக்கலாம். ஓகே, சரி. இப்போ தீமை செய்யக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரினா கடன், நோய், பம்பு வழக்கு பிரச்சனை இதை பூராத்தையும் கொடுப்பாங்க. வேண்டாத சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க. எதுலையாவது முதலீடு போட்டும் தடை ஏற்படுத்துவாங்க. ஊரு விட்டு தேசம் விட்டு வெளியே ஏற்படு போகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை தடைப்படுத்தக்கூடிய அமைப்பையும் இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா பல தொழில் பார்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க உங்களுக்கு. ஒரு தொழிலோட நின்னீங்கன்னா நீங்க ஜெயிக்கவே முடியாது. எக்ஸ்ட்ரா தொழில் ரெண்டு தொழில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நூல் துணி சம்பந்தப்பட்டது, மெடிசின் சம்பந்தப்பட்ட லைனும் நல்ல லாபம். உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு நல்ல லாபம். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலும் நல்ல லாபம். இதெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய தொழில்கள். அப்போனா அது சம்பந்தப்பட்டதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொண்டாட்டியை விட்டே கொடுக்க மாட்டீங்க, அழகுக்கு சொந்தக்காரன் நீங்க. ஆனால் என்னன்னா எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா வயசுல மூத்த பெண்களோட உங்களுக்கு சகவாசம் ஏற்படும், தாம்பத்தியம் வரைக்கும் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறதையும் முதல்லயே சொல்லிடுறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவி நல்ல புத்திசாலி, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் ஜாதக ரீதியாகவே அது இருக்கு.
சரிங்களா? தந்தை வழி சொத்துக்கள் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியது. வண்டி வாகனத்தில் விபத்தை ஏற்படுத்தக்கூடியதும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். முதுகு தண்டுவட பிரச்சனை, சில சமயம் கை கால் உடையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு வருது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பயணம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப நல்லவங்க, புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சில சமயம் கணவனால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா சகோதரனால் உங்களுக்கு பிரயோஜனத்தை தடப்படுத்தக்கூடிய அமைப்பு. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளை இது ஏற்படுத்தும். டஸ்ட் அலர்ஜி, வீசி மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், ஒரு சில பேத்துக்கு மூல நோயின்னு சொல்கிற பயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். பயணம் சம்மந்தப்பட்டது நீங்கள் எதுவும் மேற்கொண்டீங்கன்னா உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விதிப்பலன். கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது பலன் உண்டா இப்போதைக்கு அப்படின்னு சொன்னால், சித்திரைக்கு மேலே திருமணமாகாத ஆண்களுக்கு திருமண யோகத்தையும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமண யோகத்தையும், இப்பயே வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.